கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தை பாருங்கள். கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். கவனிங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையின் மேன்மை என்னவென்று சொன்னால் தேவனை அறிகிற அறிவில் வளருவதே, தேவனை அறிகிற அறிவை கண்டடைவதே. இப்ப கவனிங்களேன், தேவனுடைய வசனம் சொல்லுது, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியவான்கள். கெம்பீர சத்தம், தேவனுடைய சத்தம். இன்னைக்கு எல்லா விசுவாசிகளையும் பாருங்க, ஏசப்பா எனக்கு அப்பா அம்மா. நீங்க ஒரு ஆலோசனை சொல்லுங்க, காது கொடுத்து கேட்க மாட்டான். எனக்கு எல்லாம் தெரியுமா, நான் கிறிஸ்தவன், எனக்கு ஏன் நீ சொல்ல வர, எனக்கு ஏன் நீ பிரசங்கம் பண்ற, போ எங்கேயாவது புறஜாதிக்கு பிரசங்கம் பண்ண போம்மா. ஆனா அந்த கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை நீங்க கவனிச்சு பாருங்க, வசனத்துக்கும் அவன் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இருக்காது. பரிசுத்தம் 5 பைசாக்க அவன்கிட்ட இருக்காது. ஒழுக்கம் உண்மைங்கிறத எதிர்பார்க்கவே முடியாது. 8 மணி வரைக்கும் சோம்பேறியா தூங்குவான், ஊத்த வாயோட பெட் காஃபி குடிப்பான், கேட்டா ஆண்டவருடைய பிள்ளைம்பான். ராத்திரி 12 மணி வரைக்கும் செல்போன்ல வீடியோ கேம் விளாண்டுட்டு இருப்பான், இல்லை என்னத்தையா சேட் பண்ணிட்டு இருப்பான். தேவ சமூகத்தில் அமர்ந்து இருக்க மாட்டான். இப்படிப்பட்டவர்கள் எப்படி தேவனுடைய பிரசன்னத்தை உணருவார்கள்? இப்படிப்பட்டவர்கள் எப்படி தேவனுடைய சத்தத்தை கேட்பார்கள்? நல்ல கவனிங்க. ஏசாயா தீர்க்கதரிசின்னு ஒரு மனுஷன் இருந்தாரு. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, குடிகாரனே உனக்கு ஐயோ, விபச்சாரக்காரனே உனக்கு ஐயோ, விக்கிரகாராதனக்காரனே உனக்கு ஐயோன்னு சொல்லி பாவிகளையும் துன்மார்க்கர்களையும் பார்த்து உனக்கு ஐயோன்னு சொன்னார். ஆனா ஒரு நாள் அவர் வானம் திறந்திருக்கிறத பார்க்கிறார். தேவனுடைய சிங்காசனத்துல கர்த்தர் வீற்றிருக்கிறத பார்க்கிறார். அவருடைய வஸ்திர தொங்கல்கள் பூமியை நிரப்புகிறத பார்க்கிறார். தேவனையும் அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தையும் பார்த்த உடனே செத்தவனை போல கீழே விழுந்துட்டு, ஐயோ நான் அதமானேன் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, தேவ பிரசன்னம் ஒரு மனிதனை தாழ விழும்படி செய்கிறது, தன்னை உணரும்படி செய்கிறது. ஐயா, அந்த தீர்க்கன் தேவனுடைய கம்பீர சத்தத்தை அறிந்தவனாய் இருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் இரக்கமா தந்திருக்கார். அவருடைய பரிசுத்த பிரசன்னத்துக்குள்ள போகும்போது அப்படி வெறும் தரையில படுத்து கிடப்பேங்க. ஆமா, எலும்பவே தோணாது. பிரசன்னம் பிரசன்னம், தேவ பிரசன்னம் பாடுறோம் தெரியுமா? அது வெறும் பாட்டு இல்லை, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். தேவனை அனுபவிக்கும் போது, அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கும் போது, உணரும் பொழுது நம்மை வெறுமையாய் தாழ்த்த தான் நமது மனசு சொல்லும். அப்ப கவனிங்க, அதான் தேவனுடைய வார்த்தை சொல்லுது, கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய சத்தத்தை யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்க வாழ்க்கை மாறி இருக்கும், அவங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஆசீர்வாதம்னு காரு, பங்களா, வீடு, வசதி வாய்ப்பு நினைக்கக்கூடாது. பரிசுத்தவான்களா, உண்மையுள்ளவர்களா, நீதிமான்களா, சாட்சியா வாழ்கிறவர்களா, அன்புள்ளவர்களா, அரவணைக்கிறவர்களா, that is the blessed life. நல்லா கவனிக்கணும். அப்ப தேவனுடைய ஆசீர்வாதத்தை தேவனுடைய கம்பீர சத்தத்தை அறிந்த ஜனங்கள் பெற்றுக்கொள்ளுவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த கம்பீர சத்தத்தை அறியணுங்கிற அறிவு இருக்கா, வாஞ்ச இருக்கா, விருப்பம் இருக்கா? யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, ஏதோ காலையில் எழும்பினேன், ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணேன், இல்லை ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணேன், காலையில் எந்திரிச்சேன், ஏதோ ஒரு 2 அதிகாரத்தை வாசித்தேன். நோ, அது இல்லை. தேவ சத்தத்தை நீங்க கேட்கணும். உங்கள் காதுகள் கேட்கணும், உங்க கண்கள் அவரை பார்க்கணும், உங்கள் இருதயம் அவரை உணரணும். ஒரு பழைய பாடல் உண்டு, தொடும் என் கண்களையே உம்மையே காண வேண்டுமே, இயேசுவே உம்மையே நான் காண வேண்டுமே, தொடும் என் நாவுதனை உம் புகழ் பாட வேண்டுமே, இயேசுவே உம் புகழை பாட வேண்டுமே. அப்ப கவனிங்க, தேவனுடைய கம்பீர சத்தத்தை அறிந்த ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர். ஏன் தெரியுமா? தங்களை ஆராய்ந்து பார்த்து ஒப்பு கொடுத்து நல்ல குயவனுடைய கையில இருக்கிற களிமண் போல அழகா வணையப்பட்டு கொண்டு இருப்பாங்க. அதுதான் தேவனை அறிந்த ஜனத்தின் வாழ்க்கை. உங்க வாழ்க்கை அப்படி மாறணும்னு இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிறேன். நம்ம ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்க கேட்ட சத்தியத்தை விட்டு விலகாதபடி உமது கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக. நன்மையினால் கிருபையினால் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. அன்பின் தூயவரே, அருமை இரட்சகரே, உம்முடைய ஆளுகையின் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையிலே வந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் என்று ஜெபிக்கிறோம். கிருபையானது தலைமுறை தலைமுறையாய் நிலைத்திருக்கட்டும். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இந்த உன்னத அனுபவங்களை கொடுத்து உங்க நாமத்தின் நிமித்த நீதியின் பாதையில் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.